அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடக்க இருக்கிறது அதில் கலந்து கொள்வதற்காக நாங்களும் எங்கள் படக்குழுவும் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம் இதை டைரக்டர் துரை செந்தில் குமார் இயக்க ஜிப்ரான் மியூசிக் அமைக்கிறார் மற்றும் ஆண்ட்ரியா ஷாம் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார் பாயல் ராஜ்புத் பேரா இதில் பண்ணுறாங்க தூத்துக்குடியை தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது இந்த திரைப்படத்தை விரைவில் முடித்து ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு முழு முயற்சியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இது வந்து ஒரு லெஜண்ட் படத்துலேருந்து இது டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓரியண்டட் ஃபிலிம் ஜார்ஜியாவில் இருக்கு ரெண்டாம் கட்ட பட மூணாம் கட்ட படப்பிடிப்பு வந்து ஜார்ஜியாவில் இருக்கு அதுபோக ஜெய்ப்பூர்லேயும் சில விஷயங்கள் இருக்கு அதே போல் தொடர்ந்து படப்பிடிப்பு பிளான் பண்ணிட்டு இல்லை சங்கம் வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ஸோ அது சும்மூமாக முடிஞ்சு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாங்கன்னு நான் நம்புகிறேன் இப்போது அது வந்து கேரளா உயர் நீதிமன்றத்தில் அது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு உயர் நீதிமன்றம் வந்து இதற்கு தக்க உத்தரவு பிறப்பிக்கும் என்று நம்புகிறேன் எதுங்க எக் டயட்டிங் தான் தட்ஸ் ஆர் இல்லை அப்படி ஒன்று ஸ்பாட் பண்ணிக்க வேண்டியதா தூத்துக்குடி இது வந்து ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள் ஹார்பரில் சுற்றி உள்ள விஷயங்கள் நடக்குது அது போக அந்த கிராமங்களில் நடக்கிற சில விஷயங்களும் அதில் செயல்பட்டு இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் ஸோ அது ஒரு கேரக்டரேஷன் இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் செயல் இங்கிலீஷ் எதிர்பார்க்கு எதுங்க ஏப்ரல் ஏப்ரல் ஃபோர்டீன்த்து பிளான் பண்ணிட்டு பொதுவாக வந்து நிறைய படங்கள் நடிச்சுட்டு இல்லை பேர் வந்து இறுதி கட்டத்தில் இருக்குது பேர் ஃபைனல் பண்ணுறது சீக்கிரம் இதை இது பண்ணிடுவோம் ஸோ இந்த மாதிரி படங்கள் நடிக்கிறதுனால அரசியல் இது ஒரு முன்னோட்டமாக இருக்காமல் இல்லை மக்கள் நலனில் எனக்கு எப்பவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு நம்ம வந்து அரசியலை வந்தால் இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலைகளை சரியா வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன் அப்படி வந்து என்ன மாதிரியான பண்ணுவீங்க எது அது அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் இல்லை இப்போதைக்கு இல்லை இல்லை இப்போதைக்கு இல்லை இப்போதைக்கு அந்த முடிவு இன்னும் எதுவும் எடுக்கலை வர இருபத்தாறில் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மும்முனை போட்டியாக மிக தீவிரமான ஒரு போட்டியாக தான் இருக்கும் இதில் வந்து எந்த கட்சி வந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கிறதோ அவங்கதான் ஆட்சி அமைக்க முடியும் இதுதான் என்னோட கருத்து உங்களோட கருத்தை கட்சியா இருக்க வாய்ப்பு கேட்குறேன் இல்ல மும்முனை போட்டின்னு சொல்லியிருக்கேன் திமுக அதிமுக விஜய் கட்சியா சார் அதாவது அந்த நேரத்தில் எம்ஜிஆர் காலத்தில் இருக்கும் இந்த இப்போ இருக்கிற காலத்துக்கும் வித்தியாசம் இல்லையா சார் இப்போ சிஎம் காசு போடுறாங்க நடிகர்னா இப்போ தளபதி கூட பார்த்தீங்கன்னா சிஎம் ஆசை இது எப்படி பாருங்க எடுத்தோன்னே சிஎம் இல்லை அதை மக்கள் தான் முடிவு பண்ணும் ஏன்னா வந்து மக்கள் தான் முடிவு பண்ணும் சார் கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோட இணைந்து செயல்படுவேன் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமா வாழணும் அதுக்கு என்னன்னு பொருளாதாரம் வலிமையா இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய கொள்கைக்கு ஒத்துவரோ இணைந்தால் கண்டிப்பாக இணைந்தால் கண்டிப்பாக ஆ ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு முதல்வர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்